நேற்று நடந்து விரும்பத்தகாத சம்பவம் அதுக்காக சொல்றேன் இது ஏற்கனவே வந்து ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி இருக்குது அருகாமையில் அந்த பள்ளியில் தான் இருக்கும் வரைக்கும் மூணு நாலு திரவ முகாம் நடத்திருக்கும் அந்த பள்ளியில் என்னன்னா வசதிகள் இருக்கும் இது இப்போ எல்லாம் போய் கண் சிச்சு அறுவை சிகிச்சை போகிறவங்களாம் மாடியில் ஏறி அவங்க அந்த கண் பரிசோதனை பண்ண வேண்டியது இது வந்து நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முதல்லையே வந்து பத்து நாளைக்கு முன்னாலேயே நம்ம முதன்மை கல்வி அதிகாரியிலாம் கேட்டேன் மாதிரின்ட்டு இந்த மாதிரி நாங்கள் இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமா நான் வந்து என்னுடைய பையன் மறைந்துட்டார் அவருக்கு பேரில் ஆர்ஜிஐ தம்ளம் எஜுகேஷனல் நடத்திட்டு இருக்கோம் நம்ம பள்ளியில் ஏற்கனவே ரெண்டு மூணு திரவம் நடத்தியிருக்கோம் கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்பாகவும் இங்கே நடத்தியிருக்கோம் இந்த திரவம் நடத்துறதுக்கு நீங்கள் பொதுவாக வழக்கமாக எப்பொழுதுமே கேட்டு பெறுவது ஒரு இது எங்களுடைய பகுதி செயலாம் அந்த வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் நாகஜோதி அது கேட்கும்போது அவங்க சார் நீங்கள் வச்சுக்கங்க சார் நல்லா சந்தோஷமாக எங்களுக்கு ஒன்றும் இல்லை சார் நல்லா நடத்துங்க சார் என்ன உதவியோ செய்ய சொல்கிறேன்னு சொன்னாங்க சொல்லிவிட்டு நாங்கள் எல்லா நோட்டீஸு பிட் நோட்டீஸு அந்த பேனரு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி தான் போட்டு அடிச்சிருக்கோம் நேற்றை காலையில் என்னன்றாங்க திடீர்னு பகுதி செயலரை கூப்பிட்டு இந்த மாதிரி அங்கே நடத்த முடியாதுன்னு சொல்லி டிஓ சிவகுமார்ன்றவர் அவர் இப்ப புதுசாக வந்திருக்கார் டிஓ அவர்கிட்ட நான் எவ்வளோ தூரம் நான் சொன்னாரு சொன்ன உடனே நான் பேசினேன் இல்லை சார் சிஓ சொன்ன சிஓ சொல்லி தானே ஏற்பாடு பண்ணிக்கோம் இன்னைக்கு திடீர்னு இன்னைக்கு வந்து சொல்றீங்க எப்படிங்க அப்படின்னு கேட்டால் இல்லை சார் அதை இது பண்ணுறாங்க அரசியல் ஃபங்க்ஷன் இது அரசியலுக்கே கிடையாது இது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட முறையில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் முறையில் நான் அதை செஞ்சிட்டு வர்றோம் எங்கள் குடும்பம் செஞ்சுட்டு வராங்க எங்கள் பையனுக்குன்னு இருக்கிற அந்த இருந்து நாங்கள் வந்து இதெல்லாம் இருக்கோம் அப்படின்னு நான் சொன்னேன் அங்கே அரசியலே வராது அப்படின்னு சொன்னேன் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இங்கே ஏதாச்சும் அரசியல் இருக்கா எதுவுமே கிடையாது ஆனாலும் கூட கடைசியில இது பண்ணி கமிஷனர் தான் அங்கே சொன்னார் கமிஷனர் கேட்டால் எனக்கு தெரியும் இது மாதிரி ஒரு சம்பவமே தெரியாதுன்னு நானே பேசுகிறேன் சார் அப்படின்ட்டு பேசுனவர் இறுதி வரைக்கும் முதன்மை கல்வி அதிகாரி எடுக்கல என்ன ஒரு இது பாருங்க அந்த பள்ளிக்கு வந்து தொகுதி மேம்பாட்டில் முதல்ல பனிரெண்டு லட்சம் ரூபாயில கட்டடம் கட்டி கொடுத்துருக்கேன் அப்புறம் கூடுதல் வகுப்பறை வேணும்டாங்க முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயெலாம் கட்டி கொடுத்துருக்கேன் அப்புறம் ஒம்பது லட்சம் ரூபாயில் ஃபேவர் பிளாக் வேணும்டாங்க தரையெல்லாம் மேடும் குண்டும் குழியுமா இருக்கும் மாணவர்கள் பள்ளிக்கு வந்து செல்வது சிரமமாக இருக்குங்க வாட்ரு வந்து தண்ணி வந்து சரியாக இல்லைன்னா எனவே ஆர்வ வாட்டருக்கு ஒரு பத்து லட்ச ரூபா ஒதுக்கி பத்து லட்ச ரூபாய் கொடுத்துருக்கோம் இந்த பள்ளிக்கு என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில் அந்த ஒரு பள்ளிக்கு மட்டும் செஞ்சிருக்கோங்க இவ்வளவு நான் அந்த பதினஞ்சு வருஷம் பதினாலு வருஷத்தில் இவ்வளவு செஞ்சிருக்கேன் ஆனால் இந்த அரசாங்கம் எப்படி போகுதுன்னு பாருங்க அரசாங்கத்துடைய அதிகாரிகள் எப்படி செயல்படுறாங்கன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்றேன் இப்போ நடக்குது இல்லை விரும்பத்தகாத சம்பவங்கள் நடக்குது இல்லையா இப்போ அண்ணா பல்கலைக்கழகம் அதில் காவல்துறையினுடைய கைகள் எந்த அளவுக்கு கட்டப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற போத கலாச்சாரம் இதெல்லாம் ஆளுங்கட்சியினுடைய அத்துமீறல்கள் எவ்வளவு தூரம் முன்னேறி ஒரு பொது ஃபங்க்ஷனே நடத்த முடியாத அளவுக்கு ஆளுங்கட்சியை சேர்ந்த திமுக காரர்கள் திடீரென்று நேற்றைக்கு தினம் இந்த மாதிரி இதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னால சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல நல்ல வேலை இந்த மகால வந்து உரிமையாளர் வந்து கொடுத்து உதவுனாரு அது ஒரு வேற ஒரு பங்கன் நடத்தினாரு அப்புறம் இந்த மாதிரி பொது பங்கும் சரி நீங்க நடத்திங்க சார் நல்லது தானே நான் வேற அவங்கிட்ட சொல்லி வேற இடத்துல நடத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னார் இது கிடைக்கல எப்படி பாருங்க எத்தனை ஆயிரம் மக்கள் இப்ப இங்க வந்து ஆயிரம் பேருக்கு மேல எப்படி பயனடைவாங்க வர்றவங்களுக்கு முழுக்க முழுக்க இலவசமாக இந்த அரசாங்கம் இன்னைக்கு திமுக காரர்கள் எவ்வளவுக்கும் மீறி போறாங்க அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டுக்காக தான் சொல்றேன் இதனாலதான் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கேலி கூத்தாக இருக்கு அனைத்து துறையிலும் விரிந்து பறந்து திமுக நிர்வாகிகள் அவருடைய தலைவர்கள் இன்னைக்கு அதிகாரிகளை மிரட்டுகிறார்கள் எந்த மாதிரி மிரட்டல் இருந்தா இன்னைக்கு முதன்மை அதிகாரி கொடுத்தத வந்து வாபஸ் பண்ணுவார் நான் தொடர்பு கொண்டா எடுக்கவே இல்லை அந்த முதன்மை அதிகாரி அந்த சிவகுமார் பல காரணத்தை சொன்னார் அப்புறம் சொல்லியும் அவர் கடைசியில் என் போனும் எடுக்கல டிஓ ஆட்சி மாறும் காட்சிகள் மாறத்தான் செய்யும் அது வேற இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து அரசு அலுவலர்கள் வந்து அது சார் எந்த துறையாக இருந்தாலும் நேர்மையாக பணியாற்றணும் நம்ம பிரபாகரன் சிவகிரி போலீஸ் ஏட்டையா இருக்கார் இல்லையா அவர் மாதிரி பணியாற்றணும் ஏன்னா அந்த ஆட்சியில நேர்மையா நாங்க பணியாற்ற முடியல அழுத்தம் இருக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை காவல்துறையும் கேட்க மாட்டேன் தலைமை காவலர் பதவியை நான் ரிசைன் பண்றேன்னு சொன்னார் பாருங்க எந்த மாதிரி ஒரு காவல்துறை அதிகாரி காக்கி சட்டை போட்டவர் எப்படி இது மாதிரி சில அதிகாரி இருக்காங்க ஆனா அதிகாரிகள் மிரட்டப்படுகிறார்கள் இப்ப சென்னையில கூட கமிஷனர் பாருங்க அவர் ஏன் திடீர்னு பேட்டி கொடுக்கிறாரு அரசையோட அனுமதி பெற்று அனுமதி பெற்றாரா என்னன்னு தெரியல அதுல ஞானசேகர் மட்டும் மட்டும் சம்பந்தப்பட்டிருக்காரு அவருக்கு கொடுத்திருக்க அழுத்தம் தான் அது கைது செய்யப்பட்டு இருபத்தி ஐந்தாம் தேதி விடுதலை பண்ண பிறகு அப்புறம் இந்த இந்த சம்பவம் வந்து எடப்பாடியார் முன்னாள் முதலமைச்சர் கழக பொதுச் செயலாளர் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிற அண்ணன் எடப்பாடியார் புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்து அந்த அங்கு நடந்த சம்பவத்தை வெளிக்கொண்டு வெளிக்கொண்டுவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு அதை முன்னெடுத்து சென்றதனால்தான் மற்ற கட்சிகள்லாம் வந்தது அதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா எல்லாரும் விமர்சனம் உடனே உடனே இந்த அழுத்தம் கடத்தமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய யார் யார் என்று சார் யார் அப்படின்னு ஒரு தலைவர் குடும்ப குடியிருந்த கோயில அந்த கேஸ்ல இந்த சார் யார் யார் என்று கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு சம்பவங்கள் நடந்திருக்கு எல்லா அனைத்து துறையும் விரிந்து அதில் இருக்க கூட்டணி கட்சிகளும் சகோதரர் திருமாவளவன் இன்னைக்கு மலேசியா போயிருக்காரு நீ போயிட்டு பிறகு என்னது நேற்று வரைக்கும் அது ரேச அரசா வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச்செயலாளர் தமிழ் மாநிலத்துடைய தலைவருமான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலகிருஷ்ணன் அவர்கள் இதை கண்டித்திருக்கிறார் இன்னைக்கு இந்த அரசாங்கம் இது அரசாங்கம் இது என்ன சுதந்திரமா ஜனநாயக முறைப்படி நடக்குதா திரும்ப ஒரு எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிட்டாங்களா எந்த ஒரு இதுக்கும் இந்த அரசாங்கத்தில் அனுமதி கிடைக்கல போராட்டம் நடத்தலைன்னா மக்களுடைய பிரச்சனையை எப்படி அரசாங்கத்துக்கு கொண்டு விடையும் அப்படின்னு கேள்வி மேல் கேட்டார் அதுக்கு இன்னைக்கு ஒரு முக்கால் பக்கம் முரசொலியில முரசொலி பத்திரிக்கை தான் திமுக உடைய அரசு இதழ் திமுக கட்சிக்காரங்க அரசு இதழ் மாதிரி அரசுல எப்படி கஜெட் கஜா கஜெட்ல போட்ட அரசு இதழ் அது மாதிரி திமுக உடைய பத்திரிகையில இன்னைக்கு தோழருக்கு மேல் கேள்வி கேட்டு இது அடுக்குமா ஒப்பாரி வைக்கிறாங்க திமுக ஏன் நீங்க தான் உங்களுக்கு தான் செல்வாக்கு இந்த ஆட்சியில் முதலமைச்சர் எங்க பார்த்தாலும் எந்த கொம்பனும் இந்த ஆட்சியை சொல்ல முடியாதுன்றாரு இரண்டாவது கண்ணுக்கு நடந்த நூற்றாண்டு விழா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் அந்த விழாவில் கூட இது கொள்கை கூட்டணி என்றார் அந்த கொள்கை கூட்டணியில் இருக்கிற இன்னைக்கு பாலகிருஷ்ணன் சரி முத்தரசன் ஏற்கனவே சொல்லிட்டார் ஆனா பாலகிருஷ்ணன் விரிவா சொன்னாரு திருமாவன் சகோதரர் திருமாவளவன் அந்த சார் யார் என்பதை தெரிவிக்கணும் கமிஷனர் வந்து ஏன் ஒருவர் மட்டுமே சம்பந்தப்பட்டார் என்று அவசர அவசரமாக கொடுத்தது காரணமாக நன்றி இந்த அரசாங்கத்துக்கு எவ்வளவு பெரிய இழுக்கு இந்த அரசாங்கம் மக்களுடைய இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டது எங்க பொதுச்செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியால் முத முதல்ல சிபிஐ விசாரணை நடத்தணும்ன்றார் அதே மாதிரி சிபிஐ விசாரணை நடத்தணும்னு சொல்லி தான் இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சொல்லுது இன்னைக்கு திருமாவளவன் அவரும் அதை அதைத்தான் சொல்ல போறாரு இன்னைக்கு அனைத்து பேருமே இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் சிபிஐ விசாரணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க எந்த அளவுக்கு ஆளுங்கட்சியுடைய அத்துமீறல் இது வந்து இவங்க குணத்தவே மாற்ற முடியாது திமுகவுடைய நிர்வாகிகள் குணத்தவே மாற்ற முடியாது எப்பவுமே இப்படிதான் கலைஞர் இருக்கும் போதே இந்த மாதிரி ரொம்ப இது பண்ணுவாங்க இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்த பிறகு ரொம்ப ரொம்ப அதிகமா தலையீடு அவர் சொன்னார் ஒரு வருஷத்திலே சொன்னார் என்ன தூக்கம் வரல நான் சர்வதாராக மாறுவேன் சவுக்கால் விளாசுவேன் இப்ப அன்பு சகோதரர் அண்ணாமலை தான் தன்னையே வந்து சவுக்கழித்து தன்னை வருத்திக்கிட்டார் அந்த அளவுக்கு இந்த ஆட்சியில் எவ்வளவு மோசம் ஒரு பாலியல் வன்கொடுமை எண்பது வயசுக்கு பாட்டியை கூட வன்முறை பண்ணதாக பத்திரிக்கை வந்து பத்து அஞ்சு வயசுல இருந்து விடமாட்டேன்றாங்க திமுக மேஜரா பங்கேற்று அதனால அந்த வழக்குகள் இல்லாம எடுக்காம இருக்காங்க வழக்கு விசாரிக்கிறது சரியா விசாரிக்கிறது எதுக்கெடுத்தாலும் பார்த்தா பொள்ளாச்சி மாணவி இது அப்படின்னு சொன்னாங்க எங்க முதலமைச்சர் சிபிஐக்கு விசாரிக்க சொல்லிட்டாரு சிபிஐக்கு விட்டுட்டாரு கள்ளக்குறிச்சி சம்பவம் சரி விழுப்புரம் சம்பவம் சரி அதே மாதிரி இந்த சம்பவத்தையும் சொல்லி இருக்காரு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த தன்னிச்சையாக இன்னைக்கு மகளிர் ஆணையம் வந்து விசாரிச்சு நடவடிக்கை எடுக்க இன்னைக்கு உயர் நீதிமன்றம் சென்னை உயர் நீதிமன்றம் சொல்லி நியமிச்ச மூணு ஐபிஎஸ்சி அதிகாரிகள் நேரத்தில் இருந்து விசாரணை தொடங்கிட்டாங்க கட்டுக்கட்டாக கொண்டுட்டு போறாங்க இன்னைக்கு யூடியூப்பு மற்ற பேஸ்புக் எல்லாம் இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தா அந்த குற்றவாளியாக கருதப்படுகின்ற ஞானசேகரனை பார்த்தா அமைச்சர்களோட எவ்வளவுலாம் அமைச்சர் வீட்டிலே போய் விருந்து சாப்பிட்றாரு யாரு சென்னையினுடைய மேயரும் துணை மேயரும் நம்ம சுகாதாரத்துறை அமைச்சரும் அங்கே போய் சாப்பிட்றாங்க பிரியாணி சாப்பிட்றாங்க சுவைச்சி சாப்பிட்றத அதை யூடியூப்பில் போறாங்க சுவைச்சு சாப்பிட்றத ரெண்டாவது பின்னால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எடுத்திருக்காம யார் ஞான செய்யணும் வீடியோ எடுத்திருக்கான் பாருங்க அவன் குற்றவாளி ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கான் இது வந்து என்னன்னா பழைய இந்த நம்ம சொல்லுவாங்க நம்ம சித்திரத்தில் நடக்குது இல்லை கல்லர் சுந்தராஜ பெருமான் தான் கல்லராக அவதரித்து வருவார் அப்ப பாண்டிய மன்ன விசாரிக்கும்போது போது பகல்ல ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க அவன் பகல்ல வந்து பசுமாடு மாதிரி நலத்திட்டம் அது இது செய்யறவன் எப்படி எல்லாம் பகல்ல பார்த்தா பொது ஃபங்க்ஷன் அமைச்சர்கள் கட்சி நிர்வாகிகளோட பங்கேற்றுக்கிறது சாயங்காலம் என்ன பிரியாணி கடை மாலையில் பிரியாணி பிரியாணி கடையை முழு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை அதை பாலியல் அந்த இது இல்லையா வீடு புகுந்து திருடுறது இந்த வேலையே பண்ணிட்டு இருக்கான் அவன் தொடர்ச்சியாக அவன் டைம் டேபிள் போட்டிருப்பான் போல இருக்கு டைம் டேபிள் வார வாரத்தினால நம்ம பிள்ளைகளுக்கு டைம் டேபிள் நடத்துவோம் போட்டிருப்பாங்க இன்னிக்கு இந்த பீரியடு இன்னன்னைக்கு சோசியல் பீரியடு கணக்கு பீரியடு தமிழ் பீரியடு அப்படின்னு போடுவோம் போட்டுப்பாங்க ஏன்னா நீங்க படிச்சிருப்பீங்கல்ல தம்பி ஏன்னா எல்லாரும் நம்ம படு ஏன்னா நம்மளாம் டைம் டேபிள் பிரான தான் நோட்டு புக்கெல்லாம் கொண்டு போவோம் இல்லைன்னா எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு போகணும் அஞ்சாவது படிக்கும் வரைக்கும் அப்படி கொண்டு போவோம் அப்புறமேல் போகும்போது டைம் டேபிள் பிராரம் சொல்லுவாங்க அந்த மாதிரி டைம் டேபிள் பிராரம் அந்த படுக்கல படுக்கல வர செய்யறான் இதெல்லாம் திமுகவுடைய இளைஞரணி வந்து எப்படி மாணவரணி எப்படி இருக்கு மாணவரணி எல்லா பேருமே நடந்துட்டு இருக்கும்போது நடக்கும்போது இன்னொரு இடத்துல ஏதாத்தான் சொல்றது மாதிரி முரசொல்ல வந்து இன்னொரு வார்த்தையும் குறிப்பிட்டாங்க தோழமைக்கான இலக்கணத்தோட கே பாலகிருஷ்ணன் வந்து நடந்துக்கல பல்வேறு விஷயங்களை சொன்னாலும் இந்த விஷயத்த இது பண்றாங்க ரொம்ப கடுமையா பேசிருக்காங்க

சவுக்கால் அடிப்பேன் அப்படின்னு சொன்னார் சர்வதி யாரா சொன்னாரா சொன்னாரா அப்படிப்பட்ட நேரத்தில் சவுக்க அவர் எடுக்கல இவர் தன்னையே வருத்தி கொண்டார் சொன்ன நீ அது கூட ஓடுவாங்க அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது அது எங்க பொதுச் தான் முடிவெடுத்து அதை எடுக்கணும்னு சொல்லிட்டாரு முடிவெடுத்துட்டாரு திமுக கூட்டணி இப்பதான் பரப்பிட்டு நான் ஏற்கனவே சொன்னேன் அதுல பயணம் பண்றவங்கலாம் மக்களுடைய எதிர்ப்பலைய சந்திக்க வேண்டியிருக்கும் திமுக என்ற கப்பல் வந்து ஓட்ட கப்பல் ஆயிருச்சு மாலிமி எவ்வளவுதான் திறமையா இருந்தாலும் கரை சேர்க்க முடியாது இங்க மாலுமிக்கு திறமையும் அந்த நம்பி பயணம் செய்ய முடியாது என்பதை இன்னைக்கு திமுக தோழமை கட்சிகள் இன்னைக்கு ஜனநாயக பூர்வமாக இப்பதான் குரல் எழுப்புறாங்க ஆனா இதுக்கெல்லாம் வித்துட்டவ எங்களுடைய புரட்சி தமிழர் தான் முத முதலா இந்த சம்பவம் இருக்கட்டும் நம்ம கள்ளக்குறிச்சி சம்பவம் இருங்க அந்த எழுபத்தி நாலு பேர் எழுவத்தஞ்சு பேர் இறந்தாங்க இல்லையா அதுக்கு அவர் தான் போய் உடனடியாக போய் பார்த்தார் அந்த சம்பவம் அவர் போன பிறகுதான் அது எல்லா பத்திரிகைகளையும் ஊடகங்கள்லயும் வந்தது அதே மாதிரி இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவர்களும் எங்களுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு எடுத்து போட்டு அதனுடைய இதை சொன்ன பிறகுதான் எங்க எங்க பொதுச் செயலரை பேசின பிறகுதான் அதை எல்லா பேருமே கையில் எடுத்தாங்க அதை நீங்க புரிஞ்சுக்கணும் தமிழ்நாட்டுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடியவர் எடப்பாடியார் மக்களுடைய இன்னைக்கு மக்களுக்கு எந்த வகையில் பாதிப்பு வந்தாலும் சரி அதை தட்டி கேட்க வல்லமை உடையவராக இன்னைக்கு எடப்பாடியார் இருக்கார்

உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து விழுப்புரத்தில் பொது இடங்களில் பேசினது அதை விட்டு விட்டு உங்களுக்கு என்ன தேவையோ கேட்டு பெறுங்க அப்படின்றாரு அப்ப பாலகிருஷ்ணனை ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க நான் கேட்கிறேன் நாளைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாளைக்கு திமுக தோழமை கொண்டா அப்ப வாங்கிக்கிட்டாங்க இந்த மாதிரி பேச கண்டுதான் ஏதோ பெரிய பெட்டி போய் சேர்ந்துருச்சுன்னு சொல்லுவாங்களா மக்கள் மக்கள் நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா எப்ப நான் நினைக்கல மக்கள் நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா எல்லாரும் நினைப்பாங்க மக்கள் ஏன்னா இவ்வளவு தூரம் ஆக்கிரசமா பேசணும் சேகர் பாபு இவ்வளவு சொல்லிட்டார் எதுக்கு நீங்க போய் இது மாதிரி பேசிக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ வாங்க கேட்டு பெற்று வாங்கிட்டு போங்க எது வேணாலும் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்றாருன்னா கம்யூனிஸ்ட எந்த வகையில வச்சிருக்காங்க அதுதான் அதான் பொதுவா சொல்லுவாங்க அதுல இருக்க தோழர்களே சொல்லுவாங்க உண்மையான அந்த தொழிலாளர் தோழர் வர்க்கத்தினுடைய தலைவர்களாக இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா யார்ட்டையும் கை நீட்டி காசு வாங்கக்கூடாது வாங்கினா இந்த மாதிரி தான் தேர்தலுக்கு போய் நிதி வாங்க கண்டு தானே அவங்ககிட்டலாம் பேசுகிறாங்க இப்படிலாம் பேசுவாங்க தனிப்பட்ட முறையில் பாலகிருஷ்ணன் யார்ட்டையும் வாங்க மாட்டார் எங்களுக்கு நல்லா தெரியும் அவர் எந்த அமைச்சர்கிட்டையும் போய் வாங்க மாட்டார் ஆனால் கட்சிக்காக வாங்குறது கூட கொச்சைப்படுத்துகிறாங்கன்னா இதெல்லாம் நீங்கள் தான் பேசணும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிறைந்து இருக்கு சட்டமன்றத்தில் தேர்தலுக்கான வாய்ப்பு இருக்குமா சார் நீங்க பயங்கரமான பூகம்பத்தை எதிர்பார்த்து எப்ப பூகம்பம் வெடிக்கின்ற மாதிரி இருக்கு இன்னைக்கு சொல்லுவாங்கல்ல கொதித்து கொண்டு இருக்கிறது மக்களுடைய கொதிப்பு நிலை தமிழ்நாட்டு மக்களுடைய கொதிப்பு நிலை வந்து எரிமலை மழை வந்து எப்படி குழம்பு இதாயிட்டு இருக்க எப்ப வெடிக்க போகுதோன்ற மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் போய் நம்ம இதெல்லாம் கேள்விப்படுறதா பத்திரிக்கையில் வந்ததா என்ன சொன்னார் சபாநாயகர் போயிருக்கார் சபையின் நாயகர் நம்முடைய சபாநாயர் போய் கவர்னரை அழைத்திருக்கார் இது வந்து ஜனநாயக அடிப்படையில் அழைக்க வேண்டியது அப்போ அவர்கிட்ட ஆலோசனை சொல்லியிருக்கார் கடந்த முறை மாதிரி நீங்கள் நடக்கக்கூடாது நீங்க எழுதி கொடுத்த பூரா நான் வாசிப்பேன்னு நீங்கள் நினைக்கவும் கூடாது திருத்தங்கள் இருக்கும் நீங்க வாடகை இவ்வளோ தூரம் சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கும்போது நீ இது தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்குன்னு சொல்லி எழுதி கொடுத்தீங்கன்னா அதை எப்படி நான் என்ன எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு பேசுன மாதிரிலாம் செய்தி வருது செய்திகள் தான் வருது நமக்கு என்ன பேசுனாங்க நம்ம கேட்டதில் நான் மதுரையில் இருக்கேன் நடந்தது சென்னை ராஜ்பவனில் நம்ம சபாநாயகர் போயிருக்கார் என்ன நடந்தது நமக்கு தெரியாது ஆனால் பத்திரிகையில் ஊடகங்களில் இந்த மாதிரி செய்திகள்லாம் வந்திருக்கு எனவே நீ அந்த பட்ஜெட்டில் முறையாக கொடுங்கன்னு இருக்காங்க நீங்க சொன்ன மாதிரி இப்ப மதிவான சொன்ன மாதிரி நாங்கள் எப்பவுமே பூகம்பத்தை கலைஞர் நாங்கள் எப்போ தேவையில்லாம எங்கள் அம்மா தான் சொல்கிறோம் தேவையில்லாம வந்து சட்டமன்றத்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்லாம் செய்ய மாட்டோம் தேவையான பிரச்சனையும் எங்கள் பொதுச் செயலாளர் பேசுவார் எதிர்கட்சி தலைவர் பேசுவார் அனுமதி கொடுக்காத மருத்துவத்தில் வந்துடுவோம் என்ன மக்களுக்கு பாதகத்தை உருவாக்குகின்ற வகையில் தீர்மானங்கள் வந்தால் உடனடியாக எதிர்ப்பு தெரிவித்து வெளியே வந்துருவோம் இப்பவும் சட்டமன்றத்தில் நான் தான் சொல்கிறேன்ல அந்த அது என்ன படங்க நம்ம ரஜினி நடித்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சில் நம்ம அது என்ன இல்லைங்க அதுக்கெல்லாம் முதல்ல பா இந்த கிரேனைட்டு கிரேனைட்டு படையப்பா படையப்பா படத்தில் பொண்ணுவாக்க போவாங்க யாருக்கு செந்திலுக்கு படம் அப்ப செந்திலுக்கு வந்து சட்டை கிழிஞ்சு போகும் இதாயிரும் அப்ப ரஜினி சட்டையை வந்து அவர் வாங்கி போட்டுட்டு அதுக்கு சொல்ற மாதிரி அப்ப வர்ற அவங்க ஆனா அவர் போட்டிருக்க சட்டை என்னுடைய இதுதான் தொடங்கி வைப்பார் அது மாதிரி இந்த போன சட்டமன்ற தொடரில் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் நடந்தது நான் கதாநாயகனா நம்முடைய எடப்பாடியார் தான் ஆனா முதலமைச்சர் நம்ம தான் முதுவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் சொல்ற மாதிரி மானுடமும் முதலமைச்சர் தான் ஆனா அங்க கதாநாயனா விளங்கினது அவர்தான் பே கே டங்க்ஷன் தொழிற்சாலைய பத்தி கேட்டார் பத்து மாசம் இன்னைக்கு பாருங்க இங்க எல்லாம் போராட்டம் எங்க எல்லாம் புடிச்சு ஆண்கள் பெண்கள் எல்லாம் நேத்து கூட குஸ்பா புடிச்சு போடுட்டாங்க தமிழ் சீனி 했다 அது கூட போராட்டம் கொடுத்து எப்பா குஸ்பா போராட புடிச்சு உள்ள போடுட்டாங்க பெண்கள் பெண்களுக்காக ஆட்டு ਮੰடை அது ஆட்டு ਮੰடயில போய் ஒரு நடியே பா அவங்க keçில இருந்தவங்க இத பாருங்க ஆட்டு ਮੰடயில போய் நீ அடைச்சு ஆடுகளை அடைக்கிற மாதிரி கொண்டு கொண்டுதுள்ளாரு இவங்க என்னன்னா இவங்களுக்கு இது பழக்கமாயிப் போச்சு ஈரோட்ல மக்களைப் பிடிச்சா ஆட்டு மந்தையில் அடைக்கிற மாதிரி அடைச்சி அடைச்சி தான் இளங்கோ ஜெயிக்க வச்சாங்க அது மாதிரி நினைச்சிட்டு பாரே மகளிரை ஆட்டு ஆட்டு மந்தைகளாவே நினைச்சா ஆடுகளாவே நினைச்சிட்டாங்க நினைச்சு இது பண்ணி தமிழ் வந்து முன்னாள் கவர்னர் முன்னாள் கவர்னர் வந்து ரொம்ப மன சங்கடப்பட்டு பேசியிருக்காரு ரொம்ப வேதனைப்பட்டு இப்படி பெண்கள்லாம் பெண்களுக்காக குரல் இருக்கு அப்ப நம்ம இவங்களை கூட கேட்கிறாங்க கனிமொழி சகோதரிய கேக்கிறாங்க என்னப்பா முன்னாலே கேட்பேன் பேசுவீங்க பெண்களுக்குண்டு அங்கேயும் பெண் மகளிர் அணி இருக்கு திமுக ஏன் நீங்க கொந்திக்கல இது வந்து பொதுவாக வந்து இந்த ஆட்சி எதுக்காக இங்க எப்படி எழுக்கிறாங்கன்னா உடனே டங்ஸ்டனுக்கு குஷ்பை கைது பண்ணிட்டு அண்ணன் வைகோவை சுதந்திரமா சொல்றாங்க அது என்ன ஒன் மத்திய அமைச்சர் மத்திய அரச கண்டிச்சான் மத்திய அரசே கண்டிக்க கூடாது இது முழுக்க தமிழக அரசு தான் காரணம் பிப்ரவரியில் ஏல விடுறத பத்தி இவங்க சொல்றாங்க அப்ப பிப்ரவரியிலிருந்து என்ன இந்த பிரச்சனை நவம்பர் வரைக்கும் நடக்குது நவம்பர் வரைக்கும் நடக்கும்போது இவங்க என்ன செஞ்சுருக்கணும் இவங்கெல்லாம் வேண்டாம்னு சொல்லியிருக்கணும் இவங்க அந்த ஏலத்தை நடத்துறதை எங்கிட்ட கொடுங்க மாநில அரசுக்கு கொடுங்கன்னு தான் கேட்டாங்களே ஒழிய அங்க தொழிற்சாலை வரக்கூடாதுன்னு இவங்க சொல்லல மக்கள்லாம் கிளர்ந்து எழுந்த பிறகுதான் இதைத்தான் எங்க எதிர்கட்சி தலைவர் சொன்னார் எங்க பொதுச் அதைத்தான் சொல்றாரு மக்கள் போராட்டம் அந்த பிறகுதானே முதலமைச்சரே அதை எதிர்க்கிறத அறிக்கை கொடுக்கிறாரு இன்னைக்கு இப்படி பேசுறாரு என்ன என் இருக்கும் வரை நான் விடமாட்டேன்னு ஏன் இத பத்து மாசம் தள்ளி போட்டீங்க அப்படின்னு கேட்டார் அந்த டங்ஷனை போய் இவர் இப்ப உண்மையிலே போராட்டம் மாநில அரசு எதிர்த்து தான் நேற்று நேற்று நம்ம பேர் போயிருக்காரு சபை முன்னவர் மூத்த அமைச்சர் ஆனால் துறைமுருகன் டெல்லி பயணமாக இருக்க ஒருவர் டங்ஸ்டனை பத்தி நான் பேச போயிருப்பாங்க எங்களுக்கு தெரியாது அவர் ஒருவே டங்ஸ்டன் சொல்லி அதை பத்தி தான் பேச போயிருப்பாரு நினைக்கிறேன் அப்படி நம்ம நல்லதே நினைங்க நீங்க அப்ப அப்படி நினைக்கிறீங்க அவர் மூத்தவர் சபையினுடைய நாயகன் ரொம்ப காலம் இருந்தவர் ரஜினிகாந்த் நீங்க எல்லாம் மறந்துட்டீங்களே மறந்துட்டீங்களே அதுக்காக போய் போட்டா ரஜினியோட சந்தாச்சா போட்டா போடுறீங்க அவர் தான் விவரம் செய்யறாரு திமுக வந்து வீழ்த்தணும் எல்லாரும் ஒண்ணா தான் இருக்கேன் நீங்க தான் அப்படி சொல்றீங்க அப்படி இல்ல அவர் சொல்றாரு அவர் கருத்து சொல்றாருங்க அவர் தனி கட்சி ஆரம்பிச்சுட்டாரு அவர் சொல்றாரு இதெல்லாம் நம்ம இதுக்கெல்லாம் பதில் சொல்றது யார் நான் அந்த இடத்துல இருக்கேன் பொதுச் செயலாளர் தானே பதில் சொல்லணும் தேர்தலுக்கு முன்னாடியே நாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துருவோம் சசிகலா கூட சொன்னாங்க அது அவங்க கருத்து அதையும் போய் பொதுச் செயலாளர்கிட்ட கேளுங்க இங்க வர்றாருல வரும்போது கேளுங்க இங்க வர்றாரு கிட்டத்தட்ட ஆறு மாதம் சுற்றுப்பயணம் வரப்போற நாங்க அங்க தான் கேட்டிருக்க எல்லாரும் போய் மதுரையில இருந்து பெறப்படுற மாதிரி செய்யுங்கண்ணே மதுரை ராசியான இடம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தொகுதிக்கு எங்க அவன் கேட்டிருக்கோம் அப்போ ரொம்ப கேளுங்க உங்க விருப்பம்லாம் எங்க பொதுச் செயலாளர் மாதிரி நம்ம அடிப்பாரு எழுதி படிக்கிறது இந்த கொண்டு வர்றதெல்லாம் இல்ல இல்லை தான் கேள்வி அப்ப கேட்கணும் நான் அப்படி எல்லாம் சொன்ன தான் கேள்வி கேட்கணும் எங்க பொதுச் செயலாளர் சொல்ல மாட்டார் யாரு வேணாலும் எந்த கேள்வியும் கேளுங்க பதில் இருந்தா சொல்லுவார் சரி வணக்கம் இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது தம்பி இது மாதிரி செய்யக்கூடாது அதிகாரிய முதன்மை கல்வி அதிகாரி ரொம்ப மதுரை மாநகராட்சியில் இருக்கிற பள்ளிகள் என்னுடைய தொகுதி இருந்து அதிகமான தொகை கொடுத்துருக்கேன் பறவை பேரூராட்சியில் இருக்கிற பள்ளியை நடுநிலை சாதா ஆரம்ப பள்ளி இருந்து நடுநிலை உயர்நிலை பள்ளி வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம் அதுக்கு முழுக்க முழுக்க கட்டடம் கட்டி கொடுத்துருக்கான் உயர் அங்க இருந்த உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியா மாத்திருக்கான் அதுக்கு கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம் ஃபேவர் பிளாக் போட்டிருக்கேன் எல்லாம் செஞ்சிருக்கேன் ஆனா அந்த முதன்மை கல்வி அதிகாரி முழுக்க முழுக்க அரசியல்வாதி மறுத்தது கண்டிக்கத்தக்கது வன்மையாக கண்டிக்கிறோம் திமுக மாவட்ட செயலாளர் கூட செயல்பட்டு உண்மையிலேயே இந்த முதன்மை கல்வி அதிகாரி மாற்றணும் நான் போய் பள்ளி கல்வித்துறை அமைச்சர்கிட்ட சட்டமன்றத்தில் சொல்லுவேன் அண்ணா திமுக கூட்டம் போடுறதுக்கு கேட்கல இது ஒரு பொது இது ஆயிரக்கணக்கான மக்கள் பயன்படக்கூடிய இலவசமாக கண் சிகிச்சை பொது சிகிச்சை மூட்டு வழி இந்த மற்ற ஆர்த்துக்கு எலும்பு முறிவு எலும்பு பிரச்சனைக்கு பார்க்குற இதை வந்து பல் மருத்துவம் பார்க்கிறத அதுக்கு வந்து திடீரென்று மறுக்கிறார் என்றால் இந்த மாதிரி ஒரு கல்வி அதிகாரி இருப்பது இந்த மதுரைக்கு ரொம்ப கேடுகாலம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்